ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரீடிங் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நோ கான்டாக்டில் இருக்க கலெக்டிவ்ஸ்க்கான ஒரு ரீடிங். நீங்கள் வந்து உங்கள் பர்சனை நினச்சிட்ருக்கீங்க, நோ கான்டாக்டில் இருக்கிற உங்கள் பர்சனை நினச்சிட்ருக்கீங்க. ஆனால் அவங்க சைடு என்ன மாதிரியான தாட் இருக்குது அப்படின்னு தெரியல, அவங்க எப்படி இருக்காங்கன்னு தெரியல. ஸோ நீங்கள் Move On பண்ணுனா அவங்க உங்ககிட்ட திரும்ப வருவாங்களா அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நம்ம ஸ்பிரிட்ஸ் கிட்ட கேட்க போகிறோம். ஓகே, நீங்கள் எப்போவும் அவங்களே நினச்சிட்ருக்கீங்க, அவங்க உங்கள் கூட நோ கான்டாக்டில் இருக்காங்க, அவங்க உங்களை விட்டு போயிட்டாங்க, நீங்கள் அவங்களே நினச்சிட்ருக்கீங்க, அவங்க திரும்பி வருவாங்களா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போடையே இருக்கீங்க. ஸோ அப்படி இருக்கிற ஒரு கலெக்டிவ்ஸ்க்கான ரீடிங். நீங்கள் Move On பண்ணுனா அவங்க திரும்ப உங்கள் கூட ரீகனெக்ட் ஆவாங்களா, உங்களுக்குள்ள கனெக்ஷன் வருமா, அவங்க உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்களா, இந்த நோ கான்டாக்ட் பிரேக் ஆகுமா அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, ஸ்பிரிட்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். First card, nine of cups. Second one, three of wands, nine of swords, Magician, Strength, Page of Cups, King of Swords, Temperance, Six of Cups, Four of Wands, and bottom of the deck, Lovers. Okay, spirits இந்த கார்ட்ஸ் மூலயமா என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத இப்போ நாம் டீட்டெயில்டாக பார்க்கலாம்.
ஓகே, இது வந்து ஒரு ஜென்ரல் ரீடிங், ஜென்ரல் கலெக்டிவ்ஸ்க்கான ஒரு ரீடிங், யாருக்காகவும் ஸ்பெசிஃபிக்காக இல்லை. உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து ரீடிங்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு உங்களோட எனர்ஜி என்ன அப்படிங்கிறத செக் பண்ணிப்போம். Okay, nine of cups, three of wands. Okay, இந்த கார்ட்ஸ் மூலயமா தெரியறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களோட எனர்ஜி இப்போ எப்படி இருக்குது அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷனை ஃபீல் பண்ணுறீங்க. ஓகே, உங்களோட செல்ஃப் ஒர்த்தை நீங்கள் ரியலைஸ் பண்ணிட்டீங்க, செல்ஃப் ஒர்த்தை நோக்கி நீங்கள் நகர ஆரம்பிச்சிட்டிங்க அப்படிங்கிறது தெரியுது. ஓகே, நீங்கள் Move On ஆகுறீங்க. ஓகே, நீங்கள் மூவ் ஆன் ஃபேஸில் இருக்கீங்க. இனிமே என்னோடய வாழ்க்கை வந்து என்னோடய கையில் தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு ஒரு உறுதி வந்து உங்களுக்கு வந்திருக்கு, ஒரு மன உறுதி வந்து உங்களுக்கு வந்திருக்குங்கிறது இந்த கார்ட்ஸ் மூலயமா தெரியுது. Move On பண்ண ஆரம்பித்ததுமே நீங்கள் வந்து உங்கள் ஃப்யூச்சரை பற்றி பிளான் பண்ண ஆரம்பிக்கிறீங்க. ஓகே, உங்கள் ஃப்யூச்சரை பற்றியும் நீங்கள் வந்து இப்போ யோசிக்க ஆரம்பிச்சிட்டிங்க.
உங்கள் பர்சனை மையமாக வைக்காமல், ஓகே, அவங்கள வந்து ஒரு சென்டர் பாயிண்ட்டாக வைக்காமல் அவங்கள பேஸ் பண்ணி உங்கள் ஃப்யூச்சரை நீங்கள் வந்து யோசிக்கல. ஓகே, உங்களோட சந்தோஷத்தை தான் நீங்கள் வந்து இப்போது வந்து சென்டர் பாயிண்ட்டாக வைக்கிறீங்க. ஓகே, உங்களோட சந்தோஷத்தை தான் நீங்கள் முன்னாடி வச்சு மூவ் பண்ணுறீங்க. ஓகே, இது வந்து உங்களோட ஹாப்பினஸை வந்து முன்னிலைப்படுத்துகிற ஒரு எனர்ஜி. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து டேர்னிங் பாயிண்ட். இதுக்கு முன்னாடி இல்லாத ஒரு ஸ்ட்ரென்த் இப்போ வந்து உங்களுக்குள்ளே வந்திருக்குங்கிறது இந்த கார்ட்ஸ் மூலயமா தெரியுது. இதுதான் உங்களோட எனர்ஜி. இப்போது உங்களோட கரண்ட் எனர்ஜி. நீங்கள் வந்து இப்போ மூவ் ஆன் ஆக ஆரம்பிச்சிட்டிங்க. இதுக்கு முன்னாடி இருந்த பழைய வேர்ஷனாக நீங்கள் இல்லை, நீங்கள் மாறிட்டீங்க. இப்போ உங்களுக்குள்ளே ஒரு நியூ ஸ்ட்ரென்த் இருக்குது. இதுக்கு முன்னாடி இல்லாத ஒரு ஸ்ட்ரென்த் வந்து உங்களுக்குள்ளே இப்போ இருக்குது. அதை நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க. உங்களோட சந்தோஷம்தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி அதை மீன் பண்ணி தான் நீங்கள் மூவ் ஆன் பண்ணுறீங்க. ஓகே, இதுதான் உங்கள் எனர்ஜி. இது உங்களுக்கு மேட்ச் ஆச்சு அப்படின்னா நீங்கள் ஃபர்தராக இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணலாம், or else you can skip. Okay, இப்போ வந்து உங்கள் பர்சனோட எனர்ஜி என்ன அப்படின்னு பார்க்கலாம். நோ கான்டாக்டில் இருக்கிற உங்களோட பர்சன், உங்கள் ஸ்பெஷல் பர்சன், உங்களோட எக்ஸ் யாரை வேணாலும் இருக்கலாம், அவங்களோட எனர்ஜி என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். Nine of swords and magician strength, மூணு கார்டு இருக்குது. ஓகே, இந்த மூணு கார்டுமே வந்து நீங்கள் மூவ் ஆன் பண்ணுறதை வந்து அவங்க ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் அவங்களுக்குள்ள ஒரு கில்ட் வந்துருச்சு. ஓகே, ஒரு ஃபியர், ஸ்லீப்லெஸ் நைட்ஸ் வந்துருச்சு அவங்களுக்கு. ஓகே, ஸ்லீப்லெஸ் தாட்ஸ் வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ நீங்கள் மூவ் ஆன் ஆகிறத அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. நீங்கள் பழைய பர்சனாக இல்லைங்கிறத அவங்க வந்து ரியலைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறத தான் இந்த கார்ட்ஸ் வந்து சொல்லுது. நான் வந்து இந்த பர்சனை இழந்துருவேனா, he or she. Okay, இது வந்து ஒரு ஜெண்டர் பேஸ்ட், எந்த ஜெண்டர் பேஸ்டும் கிடையாது. ஸோ he or she யாரோ வேணாலும் இருக்கலாம். இழந்துருவேனா, நான் வந்து அவங்கள இழந்துருவேனா அப்படிங்கிற ஒரு மென்டல் டார்ச்சருக்குள்ளே அவங்க போகிறாங்க. அவங்களுக்குள்ளேயே அவங்க வந்து ஒரு மென்டல் டார்ச்சர், ஒரு மென்டல் ஸ்ட்ரெஸ் வந்து அவங்க க்ரியேட் பண்ணிக்கிறாங்க. நிறைய தாட்ஸ் அவங்க தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்குது. ஓகே, உங்களை பற்றின நினைவுகள் வந்து அவங்கள வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது. உங்கள் லைஃப்பில் வேறு யாராவது வராங்களா, வேறு யாராவது ஒரு தேர்ட் பர்சன் இருக்காங்களா அப்படிங்கிற சந்தேகம் அவங்களுக்குள்ளே வருது. ஓகே, ஏதாவது இப்போ திரும்ப பண்ணணும், பண்ணி உங்கள் கூட காண்டாக்ட் பண்ணணும் அப்படிங்கிற பிளான் அவங்களுக்குள்ளே வரப்போகுது. பிளான் பண்ணியிருக்கலாம் ஆல்ரெடி. ஏதாவது பண்ணி உங்களை காண்டாக்ட் பண்ணணும், உங்கள் கூட ரீகனெக்ட் பண்ணணுங்கிற பிளானுக்குள்ளே அவங்க போகிறாங்க. ஓகேங்களா? அவங்களோட ஈகோவையும் அந்த கண்ட்ரோல் எனர்ஜியையும் அவங்க வந்து ரொம்ப கண்ட்ரோல் பண்ணி அதை வந்து அவங்களுக்குள்ளேயே போட்டு சப்ரஸ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. ஓகே, ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க. அவங்களோட ஈகோ அண்ட் அந்த கண்ட்ரோல் எனர்ஜி கூட ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி அந்த ரெண்டு எனர்ஜியையுமே வந்து அவங்க சப்ரஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிறது இந்த கார்ட்ஸ் மூலயமா தெரியுது. ஓகே, ஸோ வெளியில் அவங்க ரொம்ப காமாக இருப்பாங்க, உள்ளுக்குள்ளே டர்மாயில். ஓகேங்களா? ஸோ இதுதான் அவங்களோட எனர்ஜி. ஸோ இதுவும் உங்களுக்கு மேட்ச் ஆச்சு அப்படின்னா இந்த வீடியோவை ஃபர்தராக கண்டினியூ பண்ணலாம். அப்படி இல்லை, இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் எதுவுமே தெரியல அவங்கக்கிட்ட அப்படின்னா நீங்கள் வந்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
அடுத்து Page of Cups and King of Swords வந்திருக்கு. ஸோ வந்து அவங்களோட கம்யூனிகேஷன் அண்ட் ஃபீலிங்ஸை வந்து இந்த கார்ட்ஸ் வந்து ரிவீல் பண்ணுறாங்க. ஸோ உங்கள் பர்சன் கிட்டேருந்து ஒரு மெசேஜ் வரலாம், அவங்க உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்கலாம். ஓகே, அப்பாலஜி சிம்டம்ஸ் இருக்குது. எமோஷ்னல் அப்ரோச் வரத்துக்கான சான்சஸ் ஆர் மோர். ஓகேங்களா? எமோஷ்னலி உங்ககிட்ட ரொம்ப ஒரு அழுது புலம்பி பேசுவாங்க, நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியான டாக் வரத்துக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. ஆனால் கிங் ஆஃப் ஷோர்ட்ஸும் இருக்குது. அதனால் பேசும்போது கொஞ்சம் லாஜிக்கும் யூஸ் பண்ணுவாங்க, கொஞ்சம் லாஜிக்காக இருக்கும் அவங்க பேசுகிறது. ஓகே, ரொம்ப வந்து ஓவர் எமோஷன்ஸை காட்ட மாட்டாங்க. எமோஷ்னல் அப்ரோச் இருந்தாலும் பேசும்போது லாஜிக் இருக்கும். ஃபீலிங்ஸை வந்து ரொம்ப ஃபுல்லாக ஓப்பன் பண்ண மாட்டாங்க. ஓகே, அது எப்படி ஈயம் பூசின மாதிரியும் இருக்கும், பூசாத மாதிரியும் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஃபீலிங்ஸை வந்து அவங்க ஃபுல்லாக ஓப்பன் பண்ண மாட்டாங்க. ரொம்ப ஓவர் எமோஷ்னலாக இருக்க மாட்டாங்க. பட் எமோஷ்னல் அப்ரோச் ஒரு லைட்டாக பட்டும் படாத மாதிரி. ஓகேங்களா? அவங்கக்கிட்ட அந்த கண்ட்ரோல் எனர்ஜி இருக்குது. ஓகே, ஸோ அந்த கண்ட்ரோலை வந்து அந்த க அவங்கள கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு தான் அவங்க பேசுவாங்க. ஓகே, அதை வந்து ஃபுல்லாக அந்த அந்த எனர்ஜியை விடலை. அவங்க கண்ட்ரோலில் அவங்களையே அவங்க கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு தான் பேசுவாங்க. ஓகேவா? உங்களை அதாவது நான் உன்னை மிஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அந்த லெவலோட அதுதான் மிஸ் பண்ணினேன் அப்படிங்கிறத அப்படியே ஜஸ்ட் சொல்லிட்டு போயிடுவாங்க. அதை பெருசாக ப்ரூவ் பண்ணணும், அது பண்ணணும், இதை பண்ணணும், எந்த ஆர்ப்பாட்டமும் பண்ண மாட்டாங்க. ஓகேவா? லவ்வுன்னு வந்து முழுசாக வெளிப்படுத்துவாங்களா? நான் இன்னுமே உன்னை லவ் லவ் பண்ணிகிட்ருக்கேன், நான் வந்து என்னோடய ஃப்யூச்சர் உங்கள் கூட தான், நீங்கள் தான் என்னோடய லைஃப் பார்ட்னர் அப்படிலாம் வெளிப்படுத்துவாங்களா, அந்த மாதிரி ரிவீல் பண்ணுவாங்களான்னு கேட்டால் கொஞ்சம் ஸ்லோ தான் அது. ஓகே, அப்படி இமீடியட்டாலாம் அந்த மாதிரிலாம் அவங்க பண்ண மாட்டாங்க. Okay, so reunion and return energy இருக்கா? நீங்கள் Move On பண்ணினீங்கன்னா அவங்க உங்ககிட்ட ரீயூனியன் பண்ணுவாங்களா, ரிட்டன் பண்ணுவா ரிட்டன் ஆவாங்களா அப்படின்னு பார்த்தோன்னா Temperance, Six of Cups and Four of Wands வந்திருக்கு. எஸ், ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்க திரும்ப வரத்துக்கான எனர்ஜி இருக்குது. ஓகேங்களா? டெம்பரன்ஸ் வந்து டிலே இருக்கும், ஆனால் ஒரு டிவைன் டைமிங்கில் கண்டிப்பாக அவங்க உங்ககிட்ட திரும்பி வருவாங்க, ரீகனெக்ட் பண்ணுவாங்க, ரீகான்டாக்ட் பண்ணுவாங்க, உங்களோட கனெக்ட் ஆவாங்க. அடுத்து சிக்ஸ் ஆஃப் கப்ஸும் வந்திருக்குங்கிறதுனால இப்போ வந்து பழைய நினைவுகள் நாஸ்டாலஜியாக்குள்ளே தான் இருக்காங்க. ஒரு சைல்ட்ஹுட் லைக் பாண்ட் இருக்குது அவங்கக்கிட்ட. ஓகேங்களா? அவங்க வந்து பழைய நினைவுகள் உங்களை பற்றி யோசிச்சுட்ருக்காங்க. உங்களை பற்றி இப்படி ஒரு பர்சனை நம்ம மிஸ் பண்ணணுமா, எவ்வளோ அன்பாக இருந்தாங்க, எவ்வளோ கேரிங்காக இருந்தாங்க, நம்ம மேலே எவ்வளோ அக்கறை காட்டினாங்க, இவங்களை நம்ம மிஸ் பண்ணணுமா அப்படின்னு உங்கள் கூட நீங்கள் காட்டின அந்த பழைய அன்பு, அந்த உங்களை பழைய பர்சனாக நீங்கள் இருந்தப்போ எப்படி இருந்தீங்களோ அதை நினச்சி நினச்சி ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகே, அந்த அந்த தாட்ஸ் எல்லாமே லூப்பில் இருக்குது இப்போ அவங்க மைண்டில். ஓகேங்களா? அடுத்து ஃபோர் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. கண்டிப்பாக அவங்க உங்களை மீட் பண்ணணும்னு ஆசைப்பட்றாங்க, உங்கள் கூட ரீயூனியன் ஆகணும்னு ஆசைப்பட்றாங்க, இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து ஸ்டேபிளாக கொண்டு போகணும் அப்படின்னு ட்ரை பண்ணுறாங்க. ஓகே, அந்த விருப்பம் இருக்குது அவங்களுக்கு. ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பை ஒரு ஸ்டேபிளான ஒரு கனெக்ஷனாக கொண்டு போகிறதுக்கு அவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ண போகிறாங்க. ஓகே, ஸோ அதுதான் தெரியுது. ஸ்பெஷலி நீங்கள் காமாக பேலன்ஸ்டாக Move On பண்ணுனீங்க அப்படின்னா அட்ராக்ஷன் அதிகமாக இருக்கும். ஓகே, அவங்க ஆட்டோமேட்டிக்காக உங்ககிட்ட அட்ராக்ட் ஆகி வருவாங்க அப்படிங்கிறது தான் இந்த கார்ட்ஸ் மூலயமா தெரியுது. And bottom of the deck வந்து லவ்வர்ஸ் கார்டு வந்திருக்கு. இந்த கார்டு மூலயமா தெரியறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க கண்டிப்பாக உங்களை சூஸ் பண்ண போகிறாங்க, உங்ககிட்ட வரத்துக்கு டிசிஷன் எடுக்க போகிறாங்க. ஓகே, அவங்க வந்து சாய்ஸ் எடுக்க வேண்டிய சுச்சுவேஷனில் இருக்காங்க. இது வந்து ஒரு சாதாரண கனெக்ஷன் இல்லை, ஒரு கேஷுவலான ஒரு ரிலேஷன்ஷிப் இல்லை. ஓகே, ஒரு சோல் கனெக்ஷன், ஒரு கார்மிக் டை உள்ள ஒரு சோல் கனெக்ஷன் இது. ஓகேங்களா? இப்போ வந்து சாய்ஸ் உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் எடுக்கிறது தான் டிசிஷன். உங்கள் பர்சன் உங்கள் கூட உங்ககிட்ட திரும்பி வருவாங்க, உங்கள் கூட ரீகனெக்ட் ஆக வருவாங்க. பட் டிசிஷன் வந்து நீங்கள் தான் எடுக்கணும். அது வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் Move On பண்ணினா அவங்க திரும்ப வருவாங்களான்னு கேட்டோம். ஓகே, அதுக்கு கண்டிப்பாக வருவாங்க. நீங்கள் Move On பண்ணினீங்கன்னா அவங்க கண்டிப்பாக உங்ககிட்ட வருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, நீங்கள் வந்து எமோஷ்னலாக அவங்கக்கிட்ட வந்து அவங்கள சேஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா டிலே ஆகும். ஓகே, நீங்கள் அவங்கள சேஸ் பண்ணினீங்க அப்படின்னா கண்டிப்பாக டிலே ஆகும். நீங்கள் அவங்கக்கிட்ட ப்ரூவ் பண்ணணும், அவங்கக்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்லாம் ட்ரை பண்ணாதீங்க. நீங்கள் Move On ஆகுங்க. என்ன இவ்வளோ தான் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்களா, நீங்களாக புரிஞ்சுக்கும் போது வாங்க அப்படின்னு சொல்லிட்டு Move On ஆகுங்க. அப்போ தான் அவங்க உங்களை ரியலைஸ் பண்ணுவாங்க, உங்களை முழுக்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவாங்க, உங்ககிட்ட நெருங்கி வருவாங்க. ஓகே, இதுதான். ஸோ யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிறது don't chase, attract. அதுதான் அந்த இந்த three words, don't chase, attract, இதை தான் யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ ஃபைனலாக பார்த்தோம் அப்படின்னா, நீங்கள் உண்மையாக Move On பண்ணினீங்க அப்படின்னா, பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னாலே அவங்க உங்களோட வேல்யூவை ரியலைஸ் பண்ணுவாங்க, திரும்ப உங்ககிட்ட வருவாங்க. ஆனால் இந்த டைம் வந்து கண்ட்ரோல் உங்கள் கையில் தான் இருக்கணும். ஓகே, நீங்கள் கிளியராக பவுண்டரி செட் பண்ணணும். திரும்பவும் இந்த சைக்கிள் ரிப்பீட் ஆகக்கூடாது. நோ கான்டாக்டில் போகிறது, சண்டை போட்டுட்டு கோச்சிட்டு போகிறது, நம்பரை பிளாக் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை ரிப்பீட்டாக நீங்கள் அலோவ் பண்ணக்கூடாது. ஸோ கண்ட்ரோல் உங்கள் கையில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேங்களா? ஸோ இதுதான் இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் சொல்கிற ஒரு மெசேஜாக இருக்குது. ஓகே, இந்த ரீடிங் உங்களுக்கு ரீசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட் விட்டுறலாம். ஓகேங்களா? ரீசனேட் ஆகலை, மேட்ச் ஆகலை அப்படின்னா இது உங்களுக்கான ரீடிங் இல்லை. ஓகே, வேறு யாரோ ஒருத்தருக்கானது, இந்த பர்சனும் உங்களோட பர்சன் இல்லை. ஓகேங்களா? இதில் எந்த பார்ட் உங்களுக்கு ரீசனேட் ஆகுதோ அந்த பார்ட்டை மட்டும் எடுத்துக்கோங்க. ஓகே, ஃபுல்லாக உங்களை வந்து ஃபோர்ஸ் பண்ணி எந்த ரீடிங்குள்ளேயும் ஃபிக்ஸ் பண்ணிக்காதீங்க. ஓகே, தேவையில்லாமல் கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். நீங்கள் என்ன யோசிக்கிறீங்களோ, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுக்கு தான் யூனிவர்ஸ் வந்து பவர் கொடுப்பாங்க. ஓகே, நீங்கள் ஒரு விஷயம் பாசிட்டிவாக நடக்கும், என்ன நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை பற்றி நினச்சிங்க அப்படின்னா அந்த விஷயத்துக்கு தான் யூனிவர்ஸ் பவர் கொடுப்பாங்க. அதுதான் உங்களுக்கு சீக்கிரம் நடக்கும். ஓகே, ஸோ நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். பாசிட்டிவாக நினைங்க. ஒரு பாசிட்டிவ் ரீடிங் வருதுன்னா அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை கிளைம் பண்ணுங்கள். ஓகேங்களா? இல்லை இது நீங்கள் சொல்கிறதெல்லாம் பாசிட்டிவாக தான் இருக்குது, ஆனால் இப்படி நடக்குது அப்படின்னு நீங்கள் ஒரு இடத்துல அந்த எனக்கு இது மேட்ச் ஆகுமா, என் பர்சன் திரும்ப வந்துருவாங்களான்னு ஒரு கொஷின் மார்க் போடும்போதே அந்த இடத்துல நெகட்டிவ் தாட் க்ரியேட் ஆகிடுது. ஓகே, கண்டிப்பாக வந்துருவாங்க, வந்துட்டாங்க அப்படிங்கிற இமேஜினேஷனில் இருங்க. சீக்கிரமாகவே அவங்க உங்ககிட்ட வந்துடுவாங்க. ஓகேவா? என்ன நடக்கணும்னு நினைக்கிறோமோ அது நடந்ததாகவே நினைங்க, அதோட வேகம் இன்னும் அதிகமாக இருக்கும். ஓகே, அதுதான் வந்து யூனிவர்ஸ் சொல்கிற ஒரு லா, யூனிவர்ஸோட லா, லா ஆஃப் அட்ராக்ஷன் எல்லாமே அதுதான். ஓகேங்களா? ஸோ இந்த ரீடிங் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரீசனேட் ஆச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மற்றவங்களுக்கும் இந்த வீடியோ யூஸ் ஆகுற மாதிரி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சன்ஷைன் டேரட் ரீடிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு உங்களோட கரியர் அண்ட் ரிலேஷன்ஷிப் பற்றி ஒரு கிளியர் பர்ஸ்பெக்டிவ் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட மெயில் ஐடி கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம் for paid personal reading. And இன்னும் சில சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து டேட் சொல்லி ரீடிங் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. டேரோ ரீடிங்கை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு டைம்லெஸ் ரீடிங் தான். நீங்கள் எப்போ பார்க்குறீங்களோ அப்போது இந்த வீடியோ வந்து இந்த மெசேஜ் வந்து உங்களுக்கு கன்வே ஆகணும்னு நினைக்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேங்களா? அதுதான். ஸோ டேட் அப்படிங்கிறதெல்லாம் மென்ஷன் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு எப்போது உங்கள் நாலேஜ்க்கு வருதோ இந்த வீடியோ அப்போது அது உங்களுக்கானது. இந்த டைமிங்கில் யூனிவர்ஸ் நமக்கு இந்த விஷயத்த சொல்கிறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? Okay, thank you, take care.